ஜாயமானம் ஹி புருஷம், ஒரு ஜீவாத்மா பிறக்கும்போதே எம் பஷ்யேத்து மதுசூதனஹ, அந்த புருஷனை மதுசூதனன் பகவான் பஷ்யேத் கட்டாட்சிப்பானாகில், அவனுடைய திருக்கண்கள் மலர்ந்து நோக்குவானாகில், சாத்விகா அவன் சத்துவகுணத்தோடே வளருகிறான். சது விக்ஞேயா ஞானத்தாலே சிறக்கிறான். சவை மோக்ஷார்த்த சிந்தகா மோக்ஷமே பரமமான புருஷார்த்தம் என்று தெரிந்து கொள்ளுகிறான். அப்போ இதுக்கெல்லாம் அடிப்படையாக எது தேவைப்படுகிறது? பகவத் கட்டாட்சம், அவனுடைய அனுகிரகம். அந்த கட்டாட்சத்தையே ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம் இன்றைய பாசுரம். திருப்பாவையில் 22வது பாசுரம். anganma ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய்ச் செய்த தாமரைப்பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கணிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய் என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம்.